Friends, N L C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் வந்து இருக்கும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. N L C India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பதினாறு வேகன்சி வந்திருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன்னா வந்து நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து ஹெல்த் அண்ட் சானிடேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து நல்லா ப்ரொஃபிஷியன்சியாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ் கட்டாயம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி, அதாவது இடபிள்யூஎஸ் இவங்களுக்குலாம் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்டி கேட்டகரி முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு, எஸ்சியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து முப்பத்தெட்டாயிரரூபா பர் மந்த்துக்கு உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடுமே கொடுத்துருக்காங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்க போது, மற்றபடி இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான மார்க்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ், ரீசனிங், அதுக்கப்புறம் நியூமரிக்கல் அபிலிட்டியில் இருபது மார்க் இருக்கும். ரெலவெண்ட்டான சப்ஜெக்ட்டில் வந்து எண்பது மார்க் இருக்கும். மொத்தமாக நூறு மார்க் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. மற்றபடி உங்களுக்கு இன்டர்வியூலாம் கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். ஸோ அதுக்கான பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ மார்க் எடுத்தால் அதில் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். N L C India dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டி எக்ஸர்வீஸ்மேனுக்கு வந்து உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தாறு ரூபா ஃபீஸு. You are E W S ஓபிசியாக இருந்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தாறு ரூபா ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக இந்த ஃபைல் சைஸ் படி, இந்த ஃபார்மேட் படி நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Last date of online application sixth அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.